நேற்று யாகசாலை பார்த்தோம். இன்றைக்கி கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் தாங்க இருக்கோம். ஆறே முக்கால்லேருந்து ஆறரைலேருந்து ஏழே முக்காலுக்குள்ளே நல்ல நேரம். அதுக்கப்புறம் வந்து இதை ஃபஸ்ட்டு வந்து சிவன் கோவிலில் கும்பாபிஷேகம். அதுக்கப்புறமா என்ன அப்படின்னா எட்டுலேருந்து எட்டரைக்குள்ளே வந்து இங்கே நம்ம பெருமாள் கோவிலில் கும்பாபிஷேகம். அதாவது சாரி, நேற்று நான் வந்து வீடியோவில் ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன், சாரி. என்ன அப்படின்னா இது வந்து சிவகங்கை மாவட்டம் சமஸ்தானத்துக்கு உட்பட்ட கோவில் தாங்க இது. இது வந்து நாட்டார்கள் மற்றும் நகரத்தார்களால் வந்து சிறப்பான முறையில் வந்து செயல்பட்டு இன்ன வரைக்கும் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. இந்த கும்பாபிஷேகத்தையும் ரெண்டு பேருமே சேர்ந்து ரொம்ப மிகச்சிறப்பாக அருமையாக நடத்துனாங்க. இதை வந்து நான் சொல்ல மறந்துட்டேன், சாரி. முத்து விஜயன் மச்சான் சாரி சொல்லிட்டேன். இப்போ பாருங்கள், கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் தான் நம்ம இப்போ இருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு என்ன அப்படின்னா நேரடியாகவே நீங்கள் பார்த்த மாதிரி திருக்குடமுழுக்கு விழாவை நீங்கள் நேரடியாகவே போய் பார்த்த மாதிரி இருக்கும். அந்த ஒரு ஃபீலிங் இருக்கும். எல்லாமே நான் ஃபுல்லாக கவர் பண்ணி வீடியோ எடுத்திருக்கேன், பாருங்கள். ரொம்பவே கூட்டம் அதிகமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எல்லா பக்கமும் எந்த பக்கம் போனாலும் சந்து போந்து எல்லா பக்கமும் கூட்டம் அதிகமாக மக்கள் வெள்ளத்தில் இருந்தாங்க. இங்கே கூட கொஞ்சம் இட வசதி இருந்தது. பெருமாள் கோவில்கிட்ட போகும்போது கொஞ்சம் இட வசதி கம்மியாக இருந்தது. ஏன்னா கொஞ்சம் வீடுகள் அதிகமாக இருந்தது, கடைகள் அதிகமாக இருக்கறனால மக்கள் நிற்கவே இடம் இல்லை. எல்லாரும் பாதி பேர் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா பக்கத்தில் இருக்க வீடு, ஏற்ற வீடு, எல்லார் வீட்லேயும் மாடியில் நின்று பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா நிற்க வந்து இடம் வந்து பத்தவே இல்லை. நாங்களும் ஒரு நாலு சந்து வந்து தேடி வந்தோம். வண்டியிலே போக முடியாது, வண்டி போகிறதுக்கே வழியே இல்லை. பார்த்துக்கோங்க, அவ்வளோ ஒரு கூட்டம். எந்த வழியாக இருந்தாலும் மக்கள் வெள்ளம் அதிகமாக இருந்துச்சு. நாலு இடத்துல மூணு இடத்துல சாப்பாடு போட்டாங்க மக்களுக்கு அன்னதானம். அப்படி இருந்தாலுமே எப்படி சொல்கிறது, ரொம்ப அதிகமாக இருந்துச்சு கூட்ட நெரிசல். ஆனாலும் யாருக்குமே சாப்பாடுகள் இல்லை அப்படின்னு சொல்லாத அளவுக்கு போதும் போதும்னு சொல்கிற அளவுக்கு மிகச்சிறப்பான முறையில் இந்த கும்பாபிஷேகம் நடந்தது. அதாவது பாகனேரி வால்கோட்டை நாட்டின் பெருமையான இந்த கோவில்களில் நடந்துச்சு இந்த கும்பாபிஷேகம் அப்படின்னு சொல்கிறதுல எங்களுக்கு ரொம்பவே பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அப்படி பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் கால் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு கூட நோட்டிஃபிகேஷன் ஆகும்.
இப்போது சிவன் கோவிலில் கும்பாபிஷேகம் முடிஞ்சு அடுத்ததாக வந்து பெருமாள் கோவிலுக்கு தாங்க போக ரெடி ஆகிட்டோம். எல்லா மக்களும் அந்தந்த வழியாக போக ஆரம்பிச்சிட்டாங்க, நாலஞ்சு பாதை வழியாக. ஆனாலும் எந்த பக்கமும் பாதையே இல்லை பார்த்துக்கோங்க, அந்த அளவுக்கு கூட்டம். பாருங்கள், இது எங்கள் ஊர் தெப்ப குளம் தாங்க. அவ்வளோ விசேஷமான குளம், பார்க்கவே ரொம்ப அருமையாகவும் அற்புதமாகவும் இருக்கும். பாருங்கள், பக்கத்தில் பெரிய ஆலமரங்க. இங்கே வந்தோம் அப்படின்னா போகவே மனசு வராது. அப்படிப்பட்ட ஒரு அருமையான இடம் தாங்க இந்த பாகனேரி ஊரில் இருக்கிற இந்த தெப்ப குளமும் இந்த கோவில்களுங்க.
அப்புறம் முண்டி அடிச்சு போகலாம். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணீங்கன்னா அதுவே கிரௌட் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆயிரும். அதுக்கப்புறம் போய் பாருங்க.
இப்போ பாருங்க, நம்ம பெருமாள் கோவிலுக்கு வந்தாச்சு.
முண்டி அடிச்சு போகாதீங்க. செயினை பத்திரமா பாத்துக்கங்க.
ஏதோ ஒரு சந்து பொந்தில் புகுந்து வந்துட்டோங்க.
கையில இருக்க குழந்தைகளை வந்து பத்திரமா புடிச்சுக்கங்க. பட்டி போலீசார் இருக்காங்க, பத்து பேர் உள்ள இருக்காங்க.
என்ட்ரன்ஸ்குள்ளே போகவே முடியல. ஏன் அப்படின்னா மக்கள் வெள்ளம் அவ்வளோ அவ்வளோ ஒரு அதிகமாக இருந்தது, போகவே முடியலைங்க.
ஏதாவது ஒரு தகவல்னாலும் சொல்லுங்க. இல்ல போலீசார் பக்கத்துல தான் நிக்கிறாங்க. ஏதா இருந்தாலும் சொல்லுங்க. போலீஸ் தெரியப்படுத்துங்க.
ஸோ அதனால் பெருமாள் கோவிலுக்கு பேக் சைடில் தாங்க இன்றைக்கி நாங்கள் நின்று பார்த்துட்ருக்கோம்.
எதுவும் மிஸ் ஆனா உடனடியாக வந்து தெரியப்படுத்துங்க.
அங்கேயும் பார்த்தீங்கன்னா கூட்டம் அதிகம்.
ஜுவல்ஸா கொஞ்சம் பத்திரமா பாத்துக்கங்க.
பக்கத்தில் இருந்த மாடி வீடு எல்லாம் மக்கள் அதிகமாகிட்டாங்க பார்த்துக்கோங்க.
கும்பத்துல நீர் விடுறப்ப அது மட்டுமே மேல மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணாம உங்க செயினையும் பாத்துங்க.
எப்படியாவது கும்பாபிஷேகத்தை பார்த்தாகணுன்ற ஒரு ஒரு ஆர்வத்திலையும் ஒரு சாமி மேலே இருந்த ஒரு எப்படி சொல்கிறது அருள்னாலையும் வந்துட்டாங்க மக்கள்.
முடிஞ்சா எல்லா செயினுமே வந்து ஹூக் போட்டு கொஞ்சம் சேஃப்டியா வச்சுங்க.
நிறையா நிறைய ஊர்களில் இருந்து வந்திருந்தாங்க மக்கள். இது வந்து ஒரு அஞ்சு கும்பங்கள் இருந்தது.
வந்து உட்காரு உட்காரு.
ஆனால் எங்களுக்கு மூணு கும்பம் மட்டும்தான் வெளியில இருந்து பேக் சைட்லேருந்து பார்க்கும்போது தெரிஞ்சது. இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். வெயில் வேறு ஓவர் ஆயிடுச்சுங்க. பாருங்கள், பக்கத்தில் இருக்க வீட்டில் தான் மக்கள் வந்து மாடியில் நின்று பார்த்துட்டு இருக்காங்க.
எல்லா கோபுரத்துக்கு கொடை வைப்பாங்களா?
மேல வாங்க, அஞ்சு தெரியும்.
எட்டு மணி பாப்பா.
அலையலையாய் திரண்டு வந்த மக்கள் கூட்டம் காணவே மிகவும் அற்புதமான ஒரு நிகழ்ச்சியாக இருந்தது இந்த கும்பாபிஷேக திருக்குடமுழுக்கு விழா. அதாவது என்ன அப்படின்னா, மக்களுடைய வெள்ளத்தை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே அதிகமாகவும் இருந்தது. அதே சமயம் ஒரு சந்தோஷமாகவும் இருந்தது. எல்லாருமே வாயில சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, சிவாய நமக சிவாய நமக, நமோ நாராயண நாராயண அப்படின்ற மூல மந்திரத்தை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ கலசத்தில் அந்த அற்புதமான அந்த நீரை ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க, ஆரம்பிக்க போகிறாங்க. அதாவது கும்பாபிஷேகம் நடக்க போகுது. அதுக்காக மக்கள் ரொம்பவே ஆரவாரத்தோட ஆவலோட எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க. காவல்துறை அதிகாரிகளும் மக்களுக்கு வந்து ஒரு எச்சரிக்கை விடுத்துக்கிட்டே இருந்தாங்க. என்ன அப்படின்னா, அவரவர் உடைமைகளை தாங்களே பத்திரமாக பார்த்து கொள்ளவும், ஏன்னா மக்கள் வெள்ளம் அதிகமாக இருக்கும் காரணத்தால் யார் என்ன பொருள் கொடுத்தாலும் வாங்காதீங்க, பக்கத்தில் இருக்கவங்களே கொஞ்சம் கவனிச்சுக்குங்க இப்படின்னு சொல்லி கொஞ்சம் மக்களை அலர்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அதனால் எந்த அசம்பாவித அசம்பாவிதமும் நடக்கவே இல்லைங்க. அந்த அளவுக்கு எல்லாருமே ரொம்ப ஒற்றுமையாக இருந்து இந்த திருக்குடமுழுக்கு நன்னீர் நன்னீராட்டு விழாவை ரொம்ப சிறப்பாகவும் விமர்சையாகவும் நட நடத்தி கொடுத்தாங்க. அடுத்து வந்து மாலை நேரத்தில் வந்து ஏழு சாமிகள் வந்து ஊர்வலமாக புறப்பாடு இருக்குது. கண்டிப்பாக அதையும் நான் வீடியோவை ஷேர் பண்ணுவேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், ரொம்ப அற்புதமான ஒரு நிகழ்வாகவும் இருக்கும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி கண்டிப்பாக அவங்களையும் பார்க்க சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ ரொம்ப பெரிய வீடியோவாக இருந்ததுனால கொஞ்சம் நான் வந்து ஸ்பீட் பண்ணி வீடியோவை எடிட் பண்ணியிருக்கேன். ஸோ கொஞ்சம் கடை கடைன்னு காட்டும், எதுவும் நினச்சிக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ரொம்பவே பெரிய வீடியோவாக இருந்தது. ஸோ அதனால் நான் ஸ்பீட் பண்ணியிருக்கேன். எல்லாமே வந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் என்னென்ன நிகழ்வோ எல்லாமே ஷேர் பண்ணியிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறையா ஃப்ரெண்ட்ஸ் வந்து வெளியூர்களில் இருப்பீங்க, நான் அதாவது நம்ம ஊர் மக்கள் கூட பார்க்கணுன்னு ஆசைப்படுவீங்க, பட் வர முடியாத சுச்சுவேஷனில் இருப்பீங்க. அவங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளத பயனுள்ளதாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ கும்பாபிஷேகம் முடிஞ்சிருச்சுங்க. இப்போ எல்லாரும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்கள், அவங்கவுங்க வந்து எங்கே போகிறோம் அப்படின்னா திரும்பவும் சிவன் கோவில்கிட்ட, இந்த கோவிலுக்கு பின் பெருமாள் கோவிலுக்கு பின்னாலே வந்து அன்னதானம் வந்து நடந்துட்டு இருந்துச்சு. அங்கேயும் போக ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. இதுக்கு பக்கத்தில் தான் எங்கள் வீடும் இருக்குது, பெருமாள் கோவிலுக்கு பக்கத்தில். இப்போ பாருங்கள் என்ன அப்படின்னா சிவன் கோவிலுக்கு வந்தாச்சு. சரி, அங்கே கூட்டம் அதிகமாக இருக்குது, இங்கே வந்து போய் சாப்பிட்றலாம்னு சொல்லி வந்தாச்சு. இங்கேயும் நிற்கவே முடியலங்க, அவ்வளோ ஒரு கூட்டம். என்ன சொல்கிறதுன்னு தெரியல, நிறையா கூட்டம் வந்துச்சு. லைனில் நின்று சாப்பாடு என்னோடய ஹஸ்பண்ட் தான் போய் வாங்கிட்டு வந்தாங்க. ரொம்ப கூட்டம் வந்துச்சு. சரி, நம்ம வந்து கும்பாபிஷேகத்துக்கு வந்துட்டு சும்மா போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு குல்ஃபி வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். எனக்கு குல்ஃபினா ரொம்பவே பிடிக்கும். ஸோ அதனால் அதை ஆரம்பிச்சாச்சு. அப்புறமா வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து இட்லி, அடுத்ததாக வந்து உளுந்த வடை, மெது வடை தாங்க, உளுந்த வடை. அடுத்ததாக என்ன ஸ்பெஷல் அப்படின்னா ரொம்பவே சாப்பிட்டா சூப்பராக இருந்ததுங்க. அடுத்தது வந்து சாம்பார், நெக்ஸ்ட்டு வந்து குருமா, உருளைக்கிழங்கு பட்டாணி இதெல்லாம் போட்ட குருமா. அடுத்தது ஆயா வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து பால் பணியாரம். இதுதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க ஆளுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks.